நம்மளோட கவர்மெண்ட்ல உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்கு. அது என்ன ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்ல முகாம் போடுவாங்க. அதுல நம்ம மகளிர் உரிமை தொகை, அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஸ்கீம் அப்ளை பண்ணணும், ரேஷன் கார்டு, அந்த மாதிரி எதுனாலும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முகாம் போட்டிருப்பாங்க. நீங்களும் போய் ஏதாவது அப்ளை பண்ணியிருப்பீங்க. நீங்க அப்ளை பண்ணது இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு வெப்சைட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வெப்சைட்ல அதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வெப்சைட்டை உங்கள் மொபைல் ஃபோன் கூகுள் குரோமில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா தங்களின் மனுவின் நிலையை அறிய அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் லைட்டாக கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. ட்ராக் கிரீவன்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணாலே போதும். அதில் உங்களோட மொபைல் நம்பர் கேட்பாங்க. உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்து இந்த ஆப்ஷனில் போயிட்டு உங்களோட மனு இப்போது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.